ஹாய், California வில் ஒரு ஹோட்டல் புக் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஒரு ரெண்டு காட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய காட்டு, நல்ல தாராளமாக நாலு பேர் ஒன்றுத்துலேயே அட்ஜஸ்ட் பண்ணி படுக்கிறதுனா மூணு பேர் படுத்துக்கலாம், தாராளமாக படுக்கிறதுனா ரெண்டு பேர் படுத்துக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு காட்டு இருக்குது. அடுத்து இந்த இடத்துல ஒரு ஏசி வார்மர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஸ்க்ரீன் இருக்குது. ஸோ வெளியில் பாருங்கள். அதுக்கு அடுத்தது இந்த ஒரு ஆர்ட் பீஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு பெட்டுக்கு நடுவில் ஒரு நைட் லேம்ப் கொடுத்துருக்காங்க. படுத்துக்கிட்டே அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம் மாதிரி. அடுத்தது இந்த இடத்துல ஒரு ப்ளக் கொடுத்துருக்காங்க. நம்ம மொபைல் சார்ஜ் பண்ணோன்னா சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்புறம் கீழே ஏதாவது திங்ஸ் வச்சுக்கணுன்னா வச்சுக்கலாம், ஸ்பேஸ் இருக்குது. அடுத்து இந்த பெட்டுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு டிவி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே உட்காந்து ஏதாவது ஒர்க் பண்ணுறதுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ரீடிங் லைட் கொடுத்துருக்காங்க, லேம்ப் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே கொஞ்சம் ப்ளக் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லிவிங் ஏரியாவுக்கும் பெட் ஏரியாவுக்கும் கிச்சனுக்கும் நடுவில் ஒரு ஸ்லாப் இருக்குது. ஸோ ஃபுட்டெல்லாம் வந்து நம்ம இங்கே நின்றுட்டு சாப்பிட்றது ஏதாவது பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு மொபைல் ஒரு டெலஃபோன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த லோக்கல் கால்ஸ் எல்லாம் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. Free WiFi ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த கிச்சனில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த கிச்சனில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜு கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன ஃப்ரிட்ஜ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு மைக்ரோவேவ் ஓவன் இருக்குது. நம்ம ஏதாவது ஹீட் பண்ணோன்னா ஹீட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்டவ், ரெண்டு பர்னர் ஸ்டவ் இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு சிங்க் இருக்குது. இங்கே வந்து டிஷ்யூ டிஸ்பென்சர் வச்சுருக்காங்க. டவல்ஸ் நல்லா தேவைக்கு நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் ஹேர் ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு ஹேர் ட்ரையர் வச்சுருக்காங்க. நல்ல ஸ்பீடாக இருக்குது நல்லா. அடுத்தது வந்து ஒரு வார்ட்ரூப், இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு வார்ட்ரூப் இருக்குது. அப்புறம் நான் ஷெல்ஃப்ஸும் இருக்குது அதில். அப்புறம் நிறைய ஹேங் பண்ணுறதுக்கும் இருக்குது. இந்த இடத்துல ஒரு வாஷ்ரூம் இருக்குது. அப்புறம் இன்னொரு கிளாசெட் ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே நிறைய கிச்சனில் பார்த்தா நிறைய ட்ராஸ் இருக்குது. நம்ம ஏதாவது சமையல் பண்ண போகிறோம், அதுக்கு எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா நம்ம வைக்கணும்னா இங்கே நல்லா வச்சுக்கலாம். நிறைய ஸ்பேஸ் இருக்குது. இங்கேயும் நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அப்புறம் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி டம்ளர்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.